ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி அமுல் பட்டர் தான் வாங்கியிருக்கோம். இத்தனை டைம் வந்து வெளியில் நெய் தான் வாங்கினோம். இந்த டைம் தான் பட்டர் வாங்கி நம்ம நெய் காய்ச்சி வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். பண்ணிவிட்டு சின்ன வயசுலலாம் ஊரில் அம்மா எருவு மாட்டு பாலில் தான் நெய் காய்ச்சிருக்காங்க. இப்போ எல்லாம் காய்ச்சினது கிடையாது. இந்த டைம் தான் ஃபஸ்ட்டு டைமாக காய்ச்சிரும். நல்லா மணமாக இருக்குது உருக்கும் போதே. அதனால தான் இந்த டைமும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம உருகிடுச்சு, அதனால் கம்மி பண்ணி வச்சிடலாம். வேகமாக வச்சா சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். பார்த்தீங்கன்னா நல்லா உருகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும்.
ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை, ஏன்னா விட்டா பட்டர் தீஞ்சிரும்.
ஸ்லிம்மில் தான் நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை தான் போட போகிறோம். முருங்கைக்கீரை இல்லை, முருங்கைக்கீரை இருந்தால் போட்டு சாத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாத பட்சத்தில் கருவேப்பிலை போட்டு பார்த்திங்கன்னா நெய் நல்லா கலர் வந்துச்சு. இந்த மாரி இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை அது கூட போட்டுடலாம். போட்டுட்டு கேஸை கம்மி பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடலாம் இப்போது. இல்லைன்னா கலர் மாறிடும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் நெய் காய்ச்சிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி காய்ச்சணுன்னு.
இப்போ நுரெல்லாம் அடங்கி தெளிவானதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா தீஞ்சிருந்தால் அது அடியில் போயிடும், மேலே மட்டும் நெய் தெளிவாக நிற்கும். அப்போ வெடி கட்டும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ நம்ம காய்ச்சிட்டோன்னா ஆறிச்சு நல்லா நெய். இப்போ அந்த கசடெல்லாம் அடியில் தங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டி அப்படியே வச்சுக்க போகிறோம்.
பார்த்தீங்களா நெய்யோட கலர் எவ்வளோ இதாக இருக்குது, ஸ்மெல்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம வந்து ஜாரில் மாற்றிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கூட நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நம்ம இதை சாதத்தில் பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து இந்த பாட்டிலில் தான் ஊற்றி வச்சுக்க போகிறோம். நம்ம அரை கிலோ பாட்டில் வாங்கினோம். கரெக்டாக அரை கிலோ பாட்டிலில் ஒன்று ஃபுல்லாக வந்துச்சு.
இப்போ இதை மூடி நம்ம வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து டெய்லி யூஸ்க்கு இந்த நெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். இதில் எதனா தப்பு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் நெய் காய்ச்சிருக்கேன். Bye bye.
Bye bye.